தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த சிறுமியை, 17 வயது 12ஆம் வகுப்பு முடித்த சிறுமியை வீட்டுல வச்சு கொடுமைப்படுத்தி மிகவும் சித்திரவதை செய்து தினம் தினம் நரக வேதனையை கொடுத்து அந்த பொண்ணை வந்து நாசம் பண்ணியிருக்கிறாங்க DMK MLA, Pallavaram தொகுதி எம்எல்ஏ கருணாநிதியின் மகனும் மருமகளும். இந்த செய்தி வந்து இன்னைக்கு இந்தியா முழுக்க ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. இது வந்து ட்ரெண்டிங் அப்படின்னு நான் சொல்றதை விட இது வந்து ஒரு கேவலம் அப்படின்னு சொல்லலாம். நியூஸ் வந்து ட்ரெண்டிங் தான். இப்ப பிரைம் மினிஸ்டர் வராரு, அதுவும் ட்ரெண்டிங் தான். நாளைக்கு ஸ்ரீரங்கம் போறாரு, அதுவும் ட்ரெண்டிங் தான். இந்த நியூஸ் ட்ரெண்டிங்ல போகுதுன்னு நான் ஏன் சொன்னேன் அப்படின்னா, அந்த அளவிற்கு கொடுமையை செய்திருக்கிறார்கள். அதாவது இந்த திமுகவை சேர்ந்த எம்எல்ஏக்கள், கவுன்சிலர்கள், அமைச்சர்கள்ல இருந்து இவங்க எல்லோருமே தமிழ்நாட்டிலிருந்து அகற்றப்பட வேண்டும் அப்படின்னு பலமுறை நான் சொல்லியிருக்கேன். இதற்கான காரணமே இந்த மாதிரியான கொடுமைகள் எல்லாம் இவர்கள் செய்யக்கூடியவர்கள் தான். சரி, என்ன சம்பவம் அப்படிங்கறத நம்ம முதல்ல பார்த்துருவோம். ulundurpet பக்கத்துல திருநற்குன்றம் என்ற ஒரு ஊர் இருக்குது, திருநற்குன்றம். அந்த ஊரை சேர்ந்த வீரமணி மற்றும் செல்வி இவர்களுடைய மகள் தான் ரேகா. இதுல அந்த ரேகாவினுடைய தந்தை வீரமணி என்பவர் மும்பைக்கு வேலைக்கு செல்லும் பொழுது காணாம போயிட்டாரு. அவர் என்ன ஆனாருன்னு இது வரைக்கும் தெரியல. அதனால செல்வி வந்து அவருடைய மகளை வந்து கணவர் துணை இல்லாம தான் வளர்த்துட்டு வராங்க. இந்த ரேகா வந்து +2 முடிச்சுட்டு இருந்திருக்காங்க. +2 முடிச்சுட்டு வேலைக்கு போகலாம், மேற்கொண்டு படிப்பதற்கு பணம் இல்லை, வசதி இல்லாத குடும்பம். இந்த செல்வி என்பவர் வந்து சென்னையில ஒரு வீட்டுல வந்து வீட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. சோ அதே மாதிரியே நம்ம பொண்ணையும் வந்து ஏதாவது ஒரு வீட்டுல வீட்டு வேலைக்கு அனுப்பிடலாம் அப்படின்னு தான் முடிவு பண்ணி இடைத்தரகர் ஒருத்தர் சித்ரா என்பவர் மூலமாக இவங்க என்ன பண்றாங்க, அந்த செல்வி தன்னுடைய மகளான +2 முடித்த ரேகாவை DMK MLA கருணாநிதியின் மகன் ஆண்டோ மதிவாணன் அவரோட வீட்டுக்கு வந்து வேலைக்கு அனுப்புறாங்க. வேலைக்கு அனுப்பும் பொழுது அந்த ஆண்டோ மதிவாணனும் அவருடைய மனைவி மெர்லினாவும் என்ன வாக்குறுதி கொடுக்குறாங்கன்னா, உங்க பொண்ணை வந்து +2க்கு மேல நாங்க படிக்க வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துதான் அழைச்சிட்டு போறாங்க. வேலைக்கு சேர்ந்து ரெண்டாவது நாளே இந்த பொண்ணு என்ன சொல்லுது, இந்த பொண்ணுக்கு வந்து 7 மாசத்துக்கு முன்னாடியே வேலைக்கு சேர்ந்துருச்சு. அப்ப அந்த பொண்ணுக்கு 17 வயசு தான், இப்ப 18 வயசு. சோ 7 மாசத்துக்கு முன்னாடி 17 வயசு, பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த சிறுமி. இப்போ அந்த பொண்ணுக்கு வந்து வேலை வந்து ரொம்ப அதிகமா கொடுத்திருக்காங்க. அதிகமான வேலை கொடுத்ததால ஒரு 2 நாளைக்கு அப்புறம் 3வது நாள் அந்த பொண்ணு என்ன சொல்லிடுச்சு, இவ்வளவு வேலைலாம் என்னால செய்ய முடியாது, நான் சின்ன பொண்ணு, இவ்வளவு வேலையும் வந்து என்னால செய்ய முடியாது, பெரியவங்க தான் வந்து இந்த அளவுக்கு வேலை செய்வாங்க, நீங்க என்ன காலையில இருந்து நைட்டு 11 மணி வரைக்கும், காலையில 4 மணில இருந்து நைட்டு 11 மணி வரைக்கும் வேலை வாங்குறீங்க, இவ்வளவு வேலை என்னால செய்ய முடியாது, நான் வந்து கிளம்புறேன், நான் வந்து எங்க அம்மா வீட்டுக்கு போறேன், நீங்க வேற ஆளை பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணு சொல்லியிருக்கு. ஆனா இதுக்கு மறுப்பு தெரிவித்த அந்த எம்எல்ஏ கருணாநிதியோட மகனும் மருமகளும், நீ வந்து வீட்டை விட்டு போக கூடாது, இங்கதான் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தியிருக்காங்க. ஆனா இந்த பொண்ணு வந்து முடியாதுங்க, நான் சின்ன பொண்ணு, இவ்வளவு வேலை என்னால செய்ய முடியாதுன்னு சொல்லியிருக்கு. இருந்தாலும் இவங்க என்ன பண்ணிருக்காங்க, மிரட்டியிருக்காங்க. நாங்க வந்து எம்எல்ஏ, நாங்க சொல்றது நீ செஞ்சுதான் ஆகணும், நீ வந்து இந்த வேலையெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கொடுமைப்படுத்தியிருக்காங்க. சிகரெட்டால சூடு வச்சிருக்காங்க.
தினம் தினம் வேலை, காலையில 4, 4:30 மணில இருந்து நைட்டு 11 மணி வரைக்கும் கண்டினியூஸா வேலை இருந்துட்டே இருக்குமா. சாப்பாடு ஒழுங்கா போட மாட்டாங்களாம். அது மட்டும் இல்லாம சம்பளமும் வந்து கொடுக்கறது இல்ல. சிகரெட்டால சூடு வைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து ரொம்ப அடிச்சு கொடுமைப்படுத்துறது. யார் மேலேயோ கோபம் அப்படின்னா இந்த பொண்ணை போட்டு அடிக்கிறது, குழந்தை அழுவுச்சுன்னா இந்த பொண்ணை கூப்பிட்டு அடிக்கிறது, இப்படி மாறி மாறி ரெண்டு பேரும் அடிச்சு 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 அந்த பொண்ணோட உடம்பு முழுக்க வெறும் நெருப்பு காயம், சிகரெட்டால சூடு வச்ச நெருப்பு காயம், உடம்பு முழுக்க தழும்பு, ரொம்ப கொடூரமா அடிச்சு சித்திரவதை பண்ணியிருக்கிறாங்க. ஆடைகள் எல்லாம் கழட்டி நிர்வாணமாக அடித்து சித்திரவதை செய்திருக்காங்க. இதுல அந்த மெர்லினா என்பவர் ஒரு பெண் அப்படிங்கிறதையும் நீங்க யோசிக்கணும். இவங்க இந்த அளவிற்கு இந்த பொண்ணை 17 வயசு சிறுமிய கொடுமைப்படுத்தி இருக்காங்க. இதற்கு அவங்க வந்து அந்த பொண்ணுகிட்ட அந்த சிறுமியை வந்து எப்படி மிரட்டுறாங்க அப்படின்னா, நாங்க வந்து எம்எல்ஏ குடும்பம், எங்க அப்பா எம்எல்ஏ, நான் இந்த எம்எல்ஏ குடும்பங்கிறதுனால ஊர்ல யாருமே வந்து உனக்கு சப்போர்ட்டுக்கு வரமாட்டாங்க, நான் சொல்ற வேலையெல்லாம் நீ செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அதிகமா கொடுமைப்படுத்தி இருக்காங்க. 7 மாசமா அந்த பொண்ணோட அம்மா கிட்ட இவங்க அந்த பொண்ணை காட்டவே இல்லை. 7 மாசமா அந்த பொண்ணை அந்த வீட்லயே அடைச்சு வச்சிருக்காங்க. ஒரு பண்டிகைக்கு வர வைக்க, பண்டிகைக்கு வந்து பொண்ணை பார்க்கலான்னு வந்தா பார்க்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ 7 மாதங்களாக தன்னுடைய மகள் அந்த வீட்டுக்குள்ள என்ன நிலைமையில இருக்கா அப்படின்னு கூட தெரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு இந்த செல்வி என்பவர் இருந்திருக்காங்க. மனம் முடிஞ்சு போயிருக்காங்க. நம்ம பொண்ணுக்கு என்ன நிலைமை, அங்க நம்ம பொண்ணு உயிரோட இருக்கா இல்லையா அப்படின்னு கூட தெரியாம அவங்க அம்மா கிட்ட வந்து பேசக்கூட விடாம 7 மாசமா வந்து வீட்டுல அடைச்சு வச்சிருக்காங்க. இவங்களும் வந்து வெளியில இந்த விஷயத்த யார்கிட்டயாவது சொல்லலாம் அப்படின்னு முயற்சி பண்ணும் பொழுது, எம்எல்ஏ வீடு நம்ம சொன்னா யாரு கேட்பா, போலீஸ் ஸ்டேஷன்ல போனா போலீஸ் யாரும் கண்டுக்க மாட்டாங்க, யார்கிட்ட போறது, இப்ப ஆளுங்கட்சி வேற திமுக அப்படின்னு பயந்துகிட்டு 7 மாசமா இவங்களும் என்ன பண்ணிருக்காங்க, எதையுமே வெளியே சொல்லாம இருந்திருக்காங்க. மனசுக்குள்ளேயே அழுதுகிட்டு வீட்டுக்குள்ளேயே அழுதுகிட்டு இருந்திருக்காங்க, எப்படியா இந்த விஷயத்த வெளியில சொல்றதுன்னு. அந்த அளவிற்கு கொடூரங்களை அந்த சிறுமி அனுபவித்திருக்கிறாள். அதுவும் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு சிறுமி. இப்ப இந்த பொண்ணு எப்படி வெளியே வந்துச்சு அப்படின்னா, இந்த பொங்கல் பண்டிகைக்கு எப்படியாவது என் பொண்ணை பார்த்தே ஆகணும் அப்படின்னு இவங்க அம்மா வந்து வீட்டுல போயிட்டு பிரச்சனை பண்ணிருக்காங்க. நீங்க என் பொண்ணை வந்து கண்ணுல காட்டியே ஆகணும், என் பொண்ணு என்ன நிலைமையில இருக்கா, நீங்க அடிச்சீங்களா கொடுமைப்படுத்துனீங்களா எதுவுமே எனக்கு தெரியல, ஏன் வந்து என் பொண்ணை காட்ட மாட்டேங்கிறீங்க, அதுதான் இவங்களோட கேள்வி. இப்ப அழைச்சிட்டு போகும்போது நல்லா தானே அழைச்சிட்டு போனீங்க, படிக்க வைக்கிறோம் நல்லா பாத்துக்கிறோம்னு, ஏன் வந்து என் பொண்ணை வந்து கண்ணுல காட்ட மாட்டேங்கிறீங்க, என் கூட பேச விட மாட்டீங்க அப்படின்னு சொல்லி இவங்க கேள்வி கேட்க இவங்களையும் மிரட்டியிருக்காங்க. உன் பொண்ணெல்லாம் நீ பார்க்க முடியாது, நீ மறுபடியும் வீட்டுல வந்து பிரச்சனை பண்ணினா உன்னையும் கொன்னுடுவோம், உன் பொண்ணையும் கொன்னுடுவோம், உன் குடும்பத்தையே அழிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி கொலை மிரட்டலும் விடுத்திருக்கிறார்கள். இது எல்லாத்துக்குமே சாட்சி அந்த பொண்ணு. அந்த பொண்ணு வந்து எப்படியோ கெஞ்சி கூத்தாடி நான் வெளியில வந்த, நான் 2 நாள்ல திரும்பி வந்துடுறேன், 2 நாள்ல திரும்பி வந்துடுறேன், எப்படியோ அந்த வீட்டை விட்டு தப்பிச்சு வந்துருச்சு. வெளியில வந்த அந்த பொண்ணு என்ன பண்ணிருக்கு, போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட். முதல்ல வந்து தப்பிச்சு வரும்போது இவங்க பிடிச்சி வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இவங்க வந்து ulundurpet யில வந்து கார்ல வந்து இறக்கி விட்டுட்டு போனதா அந்த பொண்ணு வந்து சொல்லியிருக்கு.
முதல் தடவை தப்பிச்சு வந்தப்போ இவங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவையும் துரத்தி விட்டுட்டு இந்த பொண்ணை மறுபடியும் கூட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ulundurpetக்கு அழைச்சிட்டு வந்து கார்ல யாருக்கும் தெரியாம இறக்கி விட்டுட்டு போயிட்டாங்க அந்த எம்எல்ஏவோட மகனும் மருமகளும். நீ அதுவும் மட்டும் இல்லாம அவங்க அம்மா கிட்ட என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீ வந்து இதை போலீஸ் ஸ்டேஷன்ல சொன்னீங்கன்னா உன் குடும்பத்தை கொன்னுடுவோம், உன்னையும் கொன்னுடுவோம், உன் குடும்பமே வந்து இல்லாம செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி கொலை மிரட்டல் விடுத்துட்டு போயிருக்காங்க. இருந்தாலும் தைரியமாக அந்த அம்மா என்ன பண்ணியிருக்காங்கன்னா ulundurpetல காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்காங்க. ulundurpet காவல் நிலையத்துல புகார் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து நேரடியா thiruvanmiyurல வந்து மகளிர் காவல் நிலையத்துக்கு புகார் கொடுத்து அதுக்கப்புறம் நீலாங்கரை போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரைக்கும் கேஸ் போய் அங்கதான் வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது வந்து மீடியால வந்துருச்சு. இங்க ulundurpetல இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் மூலமாக எல்லா டிவி சேனல்லையும் கொடுத்துட்டாங்க. இப்ப அந்த பொண்ணு வந்து எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. அந்த பொண்ணோட உடம்பு முழுக்க காயங்க, அதை வந்து கண்ணால பார்க்க முடியல. கை ஃபுல்லா வெறும் கருப்பு கருப்பு கருப்பா அடிச்சு கொடுமைப்படுத்தின அந்த தழும்புகள்லாம் நிறைய இருக்கு. உடம்பு முழுக்க தலையிலிருந்து கால் வரைக்கும் உடம்பு முழுக்க சிகரெட்டால சூடு வச்சது. அதுக்கப்புறம் வந்து நியூஸ் பேப்பரை வந்து கொளுத்தி அந்த நியூஸ் பேப்பரை எரிய விட்டு இந்த பொண்ணோட முகத்துக்கு நேரா வச்சுப்பாங்களாம். அப்படியெல்லாம் வச்சு மிரட்டுவாங்களாம். நெருப்பாலேயே நிறைய இடத்துல வந்து உடம்புல சுட்டுருக்காங்க. ஆடைகள் அவிழ்த்து நிர்வாணமாக்கி உடம்பு முழுக்க எல்லா இடத்துலயும் தீக்காயங்கள் இருக்கு. அந்த அளவுக்கு நெருப்பால சுட்டு சுட்டு அந்த பொண்ணை வந்து அவ்வளோ கொடுமை பண்ணி சித்திரவதை பண்ணி வன்கொடுமை செய்து, அதற்கு அவனோட மனைவியும் உடந்தை, யாரு அந்த எம்எல்ஏவோட மகன் இருக்கான் இல்லையா, அவனுடைய மனைவியும் அதற்கு உடந்தை, ரெண்டு பேரும் சேர்ந்துதான் வந்து அந்த பொண்ணை சீரழிக்கிறாங்க. அந்த அளவிற்கு அந்த பொண்ணை அவ்வளோ கொடுமை பண்ணி அந்த பொண்ணோட கையெல்லாம் பார்க்கவே முடியல. கையெல்லாம் வந்து அவ்வளோ சூடு வச்ச தழும்புகள், ஒண்ணுமே அந்த பொண்ணோட முகமே மாறிடுச்சு. முகத்துல எங்க பார்த்தாலும் தழும்பு தான். அவ்வளோ கொடுமை பண்ணி அந்த பொண்ணு என்ன பாவம் இல்ல, ஒரு 17 வயசு சின்ன பொண்ணு, அந்த பொண்ணை போட்டு இவ்வளவு வேலை வாங்குறது, இவ்வளவு கொடுமைப்படுத்தினா அதுக்கு என்ன தெரியும், விவரம் தெரியாத சின்ன பொண்ணு. இந்த மாதிரி தான் நிறைய சின்ன சின்ன குழந்தைகள் வந்து வீட்டு வேலையில போய் மாட்டிக்கிறாங்க. இந்த எம்எல்ஏவோட பிரச்சனை, அதாவது இந்த எம்எல்ஏ செஞ்ச கொடுமைகள், எம்எல்ஏ மன்னிக்கணும், எம்எல்ஏயோட மகன் செஞ்ச கொடுமைகள், இது வந்து எப்படியோ வெளியில வந்துருச்சு. இதே மாதிரியே இந்த திமுகவில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள், கவுன்சிலர்கள், இவங்களோட கட்சிக்காரங்களோட வீடுகள்ல இன்னும் எத்தனை பேர் இந்த மாதிரி வேலை செய்யறாங்க, இன்னும் எவ்வளவு பேர் வந்து கொடுமைகளை அனுபவிக்கிறாங்க அப்படிங்கறதெல்லாம் ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். இன்னொரு விஷயத்த நான் சொல்றேன், இதுவும் வந்து ஊடகங்கள்ல கசிஞ்ச ஒரு தகவல் தான். ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாலன்னு நினைக்கிறேன், அந்த டைம்ல வந்து கேரளாவிலிருந்து ஒரு 15 வயசு சிறுமி திமுகவை சேர்ந்த ஒரு அரசியல் புள்ளியோட வீட்டுக்கு வந்து வேலை செஞ்சதாகவும், அந்த பெண் வந்து மர்மமான முறையில் உயிரிழந்ததாகவும், அதுக்கப்புறம் ஒரு வழியா அந்த பொண்ணோட வீட்டுல கொண்டு அந்த பொண்ணோட பாடியை வந்து கொடுத்துட்டு ஒரு வழியா பணம்லாம் கொடுத்து செட்டில் பண்ணதாகவும் ஒரு தகவல் ஊடகங்கள்ல கசிஞ்சுது அந்த டைம்ல.
அது வந்து கேரளாவில இருந்து வந்த ஒரு 15 வயது சிறுமி. அதுவும் வந்து அரசியல்வாதி தான், திமுக அரசியல்வாதி தான், அது மட்டும் தெரியும். ஆனா இன்னாருங்கிற பேரை மட்டும் அந்த ஊடகத்துல வந்து அவங்க சொல்லல. இதுவும் வந்து அந்த டைம்ல வந்து ரொம்ப பெருசா பேசப்பட்டது. 1996 to 2001 அந்த டைம்னு நினைக்கிறேன். அந்த டைம்ல வந்து ரொம்பவே அதிகமாக பேசப்பட்டது. இதே போல திமுகன்னு சொல்லலைங்க, அது அதிமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுக காலத்திலே பொள்ளாச்சி பாலியல் வழக்கு இருந்ததே, அது அதிமுகவாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், ஆந்திரா, கர்நாடகா, எந்த ஸ்டேட்டா வேணாலும் இருக்கட்டும், இந்த மாதிரியான அரசியல்வாதிகளோட வீடுகள்ல வேலை செய்யக்கூடிய பெண்கள், சின்ன சின்ன சிறுமிகள், இவங்களோட நிலைமெல்லாம் வந்து வெளியில சொல்ல முடியாது. அந்த அளவிற்கு கொடுமைகள் அனுபவிச்சுட்டு இருக்காங்க, இன்னமும் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. நிறைய பேர் வாயை திறந்து வெளியே சொல்ல மாட்டேங்கிறாங்க. தைரியமா வந்து வெளியே சொல்லுங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து சோசியல் மீடியா இருக்கு, சமூக வலைதளங்கள் வந்து ரொம்ப ஆக்டிவா இருக்கு. இதுல இன்னொரு விஷயம், முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, சமூக வலைதளங்கள் மிகவும் ஆக்டிவாக இருக்கக்கூடிய இந்த காலத்திலேயே இவங்க இந்த அளவுக்கு கொடுமைகளை பண்றாங்க அப்படின்னா, சமூக வலைதளங்களே இல்லாத காலகட்டம், டிவி சேனல் டிவியே இல்லாத காலகட்டம், வெறும் தினத்தந்தி பேப்பர் மட்டுமே ஆக்டிவ்ல இருக்கக்கூடிய 1967ல இருந்து 70, 80கள், 90கள் காலகட்டத்துல இவங்க இந்த திமுக அரசியல்வாதிகள் எவ்வளவு கொடுமை பண்ணிருப்பாங்க அப்படிங்கிறத நினைச்சு பாருங்க. எவ்வளவு கொடுமைகள், அதெல்லாம் வந்து பேசணும் அப்படின்னா மணிக்கணக்கா பேசிக்கிட்டு போலாம். டிவி, அதாவது செய்தி சேனல்ல வேலை செய்த தொகுப்பாளினி விஷயத்துல இருந்து இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து மர்மமான முறையில அப்படியே புதைஞ்சு போச்சு. நிறைய கொடுமைகளை வந்து இவங்க செஞ்சிருக்கிறாங்க. இந்த சமூக வலைதளங்களும் டிவி சேனல்களும் இல்லாத காலகட்டத்துல வந்து 70கள் 80கள் காலகட்டத்துல இந்த திராவிட அரசியல்வாதிகள் செய்த கொடுமைகள் இந்த தமிழ்நாட்டுல ஏராளம். அதாவது எப்படி சொல்றதுன்னா, வெளிநாட்டுக்காரன் இங்க வந்து படையெடுத்து உள்ள நுழைஞ்சு அவன் ஆட்சி செய்யும் பொழுது எவ்வளவு கொடுமைகளை அனுபவிச்சோமோ அதற்கு ஈக்குவலான கொடுமைகளை இப்ப இந்த திராவிட அரசாங்கங்கள், திராவிட கட்சிகள் ஆட்சி செய்யும் போதும் நாம அனுபவிச்சுட்டு இருக்கோம். அப்படின்னா தமிழ்நாடு இன்னும் இந்த திராவிடத்தின் பிடியிலிருந்து விடுதலை பெறவில்லை. இந்தியா விடுதலை பெற்றுச்சு, ஆனா தமிழகம் இன்னும் விடுதலை பெறவில்லை என்பதுதான் உண்மை. இந்த திராவிட கட்சிகளிடமிருந்து தமிழகம் எப்பொழுது விடுதலை பெறுகிறதோ அன்னைக்குதான் தமிழ்நாடு என்ற மாநிலத்துக்கு விடுதலை. இந்தியாவுக்கு விடுதலை கிடைச்செல்லாம் 70 வருஷம் தாண்டிடுச்சு, ஆனா தமிழ்நாடு இன்னும் விடுதலை அடையவில்லை. இப்ப இந்த DMK MLA வந்து என்ன சொல்றாரு, pallavaram mla Karunanidhi, இதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்ல, என் பையன் வந்து thiruvanmiyur ல இருக்கான், நான் வந்து வேற ஏரியாவுல இருக்கேன், சோ அவன் என் பையன் செஞ்ச தப்புக்கு நான் வந்து பொறுப்பேற்க மாட்டேன், இதுல எனக்கும் வந்து சம்மந்தம் கிடையாது, இதுக்கும் எனக்கும் அப்படின்லாம் சொல்றாரு. ஆனா இப்படி ஒரு விஷயம் நடக்குதுங்கிறது அவருக்கு தெரியாம இருக்குமா? தன்னோட மகன் வீட்டுல இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்கிறது தெரியாம இருக்குமா? சரி, ஓகே, உங்க பேரை சொல்லி தானே உங்க பையன் இவ்வளவு கொடுமைகளை, உங்க பையனும் உங்களுடைய மருமகளும் இவ்வளவு கொடுமைகளை பண்ணியிருக்காங்க, இப்பவாவது வாய் திறந்து சொல்லுங்க, என் பையனும் என் மருமகளும் செஞ்சது தப்பு தான், அவங்களுக்கு தண்டனை கொடுங்க அப்படின்னு எம்எல்ஏ கருணாநிதி வாயை திறந்து சொல்லுவாரா?
இன்னைக்கு இந்த ஊடகங்களினுடைய சக்தி மூலமாக, அதுவும் வந்து இப்ப சென்ட்ரல்ல பிஜேபி வந்து ரொம்ப ஆக்டிவாகவும் இருக்கு. இப்ப இந்த ஊடகங்கள் மூலமாக மக்களுக்கு சமூக வலைதளங்கள் மூலமாக அனைவருக்கும் தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சு போனதுனால வேற வழி இல்லாம தான் கேஸ் ஃபைல் பண்றாங்க இவங்க மேல. இதுவே சமூக வலைதளங்கள் இல்ல அப்படின்னா இந்த நியூஸ் வெளியவே வந்திருக்காது. அந்த பொண்ணை கொன்னே இருப்பாங்க, கொன்னு புதைச்சிருப்பாங்க, யாருக்குமே வந்து நியூஸ் தெரிஞ்சிருக்காது. இந்த மாதிரி எத்தனையோ உயிர்கள் கடந்த காலங்களில் போயிருக்கிறது அரசியல்வாதிகளால். இதையும் மக்கள் உணர வேண்டும். இனிமே வந்து யாருமே வந்து இந்த வீட்டு வேலைக்கு சிறுமிகளை அனுப்பாதீங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களுக்கும் சொல்றோம், பெற்றோர்களுக்கும். வெளிநாடுகள்ல, அரபு நாடுகள்ல வீட்டு வேலைக்கு பெண்களை அனுப்புறது தயவு செஞ்சு அனுப்பாதீங்க. அரபு நாடுகள்ல வந்து ஒட்டகம் மேய்க்க போறது, ஆடு மேய்க்க போறது தயவு செஞ்சு போகாதீங்க. அரபு நாடுகள்லயும் சரி வெளிநாடுகள்ல உங்க படிப்புக்கு ஏத்த நல்ல வேலை கிடைச்சா மட்டும் நீங்க போங்க. இந்த ஆடு மேய்க்கிறது, ஒட்டகம் மேய்க்கிறது, வீட்டு வேலை இதுக்கெல்லாம் நீங்க போனீங்கன்னா உங்களை அடிமை மாதிரி நடத்துவாங்க. நீங்க செத்தா கூட அங்க யாரும் கண்டுக்க மாட்டாங்க. அந்த அளவிற்கு கொடுமைக்காரர்கள் அரபு நாடுகளில் இருக்கிறார்கள். அதனால அதுக்கு அங்க போய் அவ்வளவு கஷ்டப்படுறதுக்கு நீங்க நம்ம நாட்டிலேயே ஒரு டீ கடை வச்சு பழச்சிக்கலாம், ஒரு பொட்டி கடை வச்சு பழச்சிக்கலாம், சரியா? அதே போல பெண்களுக்கும் இளம் பெண்களுக்கும் சிறுமிகளுக்கும் சொல்றது என்ன அப்படின்னா, நீங்க வீட்டு வேலை செஞ்சுதான் வந்து வயித்தை கழுவணுங்கிறது அவசியம் இல்லை. நிறைய வேலைகள் இருக்கிறது, நிறைய செல்போன் நிறுவனங்கள்லாம் இருக்குது, நிறைய சூப்பர் மார்க்கெட் இந்த மாதிரியான நிறுவன கடைகள்லாம் இருக்கு. இல்ல உங்களால முடிஞ்ச அளவுக்கு சின்னதா ஏதாவது ஒரு நீங்களே ஒரு பொட்டி கடை மாதிரி ஒரு தொழில் பண்ணுங்க. இந்த வீட்டு வேலை அப்படிங்கிறது அரசியல்வாதிகளோட வீடுகளுக்கு தயவு செஞ்சு போகாதீங்க. அரசியல்வாதிகள், பெரிய பெரிய பணக்காரர்கள் இவங்களோட வீடுகளுக்கெல்லாம் தயவு செஞ்சு நீங்க வேலைக்கு போகாதீங்க அப்படிங்கிறத நான் வந்து வெளிப்படையாவே சொல்லிக்கிறேன். ஏன்னா உங்களை மாதிரி நிறைய பேர் கஷ்டப்படுறவங்க சென்னையில இன்னமும் இருக்காங்க. சென்னையில பெரிய பெரிய பணக்காரர்களிடமும் பெரிய பெரிய அரசியல்வாதிகளிடமும் மாட்டிக்கொண்டு முழிக்கக்கூடிய சிறுமிகள் இன்னமும் நிறைய பேர் இருக்காங்க. பல்வேறு வன்கொடுமைகளுக்கு ஆளான சிறுமிகள் சென்னையில இன்னமும் கதறிட்டு தான் இருக்காங்க. இப்ப பேசுற நேரம் எத்தனை சிறுமிகள் இந்நேரம் வந்து கொடுமைகள் அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல, நடந்துகிட்டு தான் இருக்கு இப்பவும். சோ இந்த அளவிற்கு இந்த திராவிட அரசியல்வாதிகள் தமிழகத்தை எப்படி சீரழிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. இப்போ இறுதி கட்டமா வந்து அந்த MLA Karunanidhi அவர்களினுடைய மகன் ஆண்டோ மதிவாணன் மீதும் மருமகள் மெர்லினா மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது SC/ST வன்கொடுமை சட்டம், குழந்தைகளை துன்புறுத்துதல், குழந்தைகளுக்கு பாலியல் வன்கொடுமை, சிறுமிகளுக்கு பாலியல் வன்கொடுமை, இளம் பெண்கள் மீதான பெண்கள் மீதான வன்கொடுமை தடுப்பு சட்டம், இப்படி ஒரு 4-5 பிரிவுகளின் கீழ் 2 பேர் மீதும் வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயத்த நான் சொல்ல மறந்துட்டேன். பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு சிறுமிக்கு இவ்வளவு கொடுமைகள் நடந்திருக்கு. நம்ம திருமாவளவன் எங்க? தலித் மக்களின் போராளி, பட்டியல் சமுதாய மக்களின் விடிவெள்ளி, எழுச்சி நாயகன் திருமாவளவன் எங்க போனாரு? திருமாவளவன் வாயே திறக்கலையே. திருமாவளவன் தமிழ்நாட்டுல தான் இருக்காரா? திருமாவளவனுக்கு உண்மையிலேயே தைரியம் இருந்தால், திருமாவளவன் உண்மையிலேயே பட்டியல் சமுதாய மக்களுக்காக போராடக்கூடிய தலைவனாக இருந்தால், இந்த விஷயத்துல திமுகவிற்கு எதிராக திருமாவளவன் பேச வேண்டும். எம்எல்ஏ கருணாநிதிக்கு எதிராகவும் இந்த வன்கொடுமைக்கு எதிராகவும் மிகப்பெரிய அளவில் போராட்டம் செய்ய வேண்டும். அண்ணா அறிவாலயத்தை முற்றுகையிட வேண்டும். செய்வாரா திருமாவளவன்? நிச்சயமா திருமாவளவன் செய்ய மாட்டாரு. திருமாவளவன் இப்படி ஒரு சம்பவம் நடக்காத மாதிரி இருப்பார். அதுதான் விஷயம். அப்படி இல்லைன்னா இந்த சம்பவத்தை திசை திருப்பும் விதமாக எப்படி வந்து ஏதாவது ஒரு ஜாதி பிரச்சனையை உருவாக்கலாம், ஒரு ஜாதி கலவரத்தை உருவாக்கி அதன் மூலமா இந்த விவகாரத்திலிருந்து எப்படி மக்களை திசை திருப்பலாம் அப்படின்னு தான் திருமாவளவன் திமுக கட்சிக்காரங்க யோசிப்பாங்களே தவிர பாதிக்கப்பட்ட இந்த பெண்ணுக்கு நியாயம் எப்படி வாங்கி தரணும் அப்படின்னு திருமாவளவன் யோசிக்கவே மாட்டாரு. இதுதான் திருமாவளவனின் உண்மை முகம். திருமாவளவனோட உண்மை முகத்தை தெரிஞ்சுக்கிட்டு இனிமேலாவது இந்த பட்டியல் சமுதாய மக்கள் திருமாவளவன் பின்னாடி போகாம தயவு செஞ்சு திருமாவளவன் கட்சியில இருந்து வெளியில வாங்க. அதுக்கப்புறம் நீங்க எங்க வேணாலும் போங்க. திமுகவுக்கு போகாதீங்க, விசிகாவுக்கும் போகாதீங்க, நீங்க வேற எந்த கட்சிக்கு வேணாலும் போய்க்கோங்க, சரிங்களா? அதனால திருமாவளவன் போன்ற பட்டியல் சமுதாய மக்களை வைத்து அரசியல் செய்து பணம் சம்பாதித்து பிழைக்கக்கூடிய ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு மோசமான அரசியல்வாதி திருமாவளவன். இந்த திருமாவளவனை நம்பி பட்டியல் சமுதாய மக்கள் ஏமாற வேண்டாம் என்பதை கேட்டுக்கொண்டு இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன்.